Hello viewers, welcome to Tamil Campus channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, உங்கள் ரேஷன் கார்டு தொலைஞ்சிட்டாலோ இல்லைனா டேமேஜ் ஆகிட்டாலோ அதுக்கு பதிலாக புது ரேஷன் கார்டு எப்படி அப்ளை பண்ணுறது, அதே மாதிரி உங்கள் ரேஷன் கார்டில் ரீசெண்டாக யாராவது ஒருத்தர் பேரை சேர்த்துருப்பீங்க இல்லைனா நீக்கியிருப்பீங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு புது ரேஷன் கார்டு எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணுறது, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். முன்னாடியெல்லாம் ரேஷன் கார்டு அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்கள் ரேஷன் கார்டு கொரியரில் தாலுக்கா ஆஃபீஸ் தான் வரும், அங்கே தான் போய் வாங்குற மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ உங்கள் வீட்டு அட்ரஸ்க்கே வந்துடும். ரேஷன் கார்டில் என்ன அட்ரஸ் இருக்கோ அந்த அட்ரஸ்க்கே வந்துடும். ஸோ இது எப்படி அப்ளை பண்ணி ஆன்லைன் மூலமாக வாங்குறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த TNPDS website வந்துக்கோங்க. இந்த வெப்சைட்டோட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்த லிங்கை கிளிக் பண்ணி இந்த பேஜ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த பேஜ் ஓப்பன் ஆனதும் இதில் நகல் மின்னணு குடும்பட்டை, இது கீழே நகல் மின்னணு குடும்பட்டை விண்ணப்பிக்க அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த பேஜில் இதில் உங்களோட மொபைல் நம்பர் என்ட்ரு பண்ணுங்கள். அதாவது யாருக்கு அந்த டூப்ளிகேட் ரேஷன் கார்டு அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த ரேஷன் கார்டில் லிங்க் ஆகிருக்க மொபைல் நம்பர் என்ட்ரு பண்ணுங்கள். என்ட்ரு பண்ணிட்டு கீழே உள்ள கேப்சா கோட் என்ட்ரு பண்ணுங்கள். என்ட்ரு பண்ணிட்டு பதிவு செய், அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் என்ட்ரு பண்ண மொபைல் நம்பருக்கு ஒரு OTP வந்திருக்கும். அந்த OTP இதில் என்ட்ரு பண்ணிட்டு பதிவு செய், அதை கிளிக் பண்ணுங்கள். இந்த பேஜில் நீங்கள் பேமெண்ட் பண்ணும்போது என்னென்னலாம் நோட் பண்ணணும், அதில் என்ன டீட்டெயிலாக என்ட்ரு பண்ணணும் கொடுக்கணும் அப்படிங்கிற டீட்டெயில் இதில் கொடுத்துருப்பாங்க. இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, பேமெண்ட் பண்ணதுக்கப்புறம் அந்த பேமெண்ட் அக்னாலஜ்மெண்ட் ஸ்க்ரீன், அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க, இல்லைனா ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதில் ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் இருக்கும், பேமெண்ட் ID reference நம்பர்னு, அந்த நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து அந்த பேமெண்ட் பண்ணுற பேஜில் நீங்கள் என்னென்ன டீட்டெயிலாம் என்ட்ரு பண்ண வேண்டியிருக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு குடும்ப அட்டை தலைவரின் பெயர், அந்த அட்டை எண் 12 டிஜிட் எண், அடுத்து அதில் பதிவு செய்யப்பட்ட மொபைல் எண், அந்த குடும்ப அட்டை எந்த டிஸ்ட்ரிக்டில் ரிஜிஸ்டர் ஆகிருக்கோ அந்த மாவட்டம், அமௌண்ட்டு. அடுத்து பேமெண்ட் பண்ணுறவங்களோட டீட்டெயிலு, யார் பேமெண்ட் பண்ணுறாங்களோ அவங்களோட பேர், பிறந்த தேதி, மொபைல் நம்பர், இமெயில் ஐடி, இதெல்லாம் என்ட்ரு பண்ணுற மாதிரி இருக்கும். மொத்தம் நீங்கள் 50 ரூபா பே பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் 20 ரூபா ரேஷன் கார்டு பிரிண்ட் அடிக்கிறதுக்கு, மீதி 30 ரூபா கொரியர் சார்ஜு, அதர் செலவுகள். அடுத்து கீழே ஒரு செக் பாக்ஸ் இருக்கும், அதை டிக் பண்ணிக்கோங்க. அடுத்து கீழே 3 ஆப்ஷன் இருக்கும். ரெண்டாவதாக பணம் செலுத்து, அடுத்து மூணாவதாக நகல் குடும்பட்டை அச்சிடும் செயல்முறையினை தொடர ஒன்று. ஃபஸ்ட்டு நீங்கள் அமௌண்ட்டு பே பண்ணிடணும். அதுக்கடுத்து தான் நீங்கள் டூப்ளிகேட் ரேஷன் கார்டு அப்ளை பண்ண முடியும். ஸோ அமௌண்ட்டு பே பண்ணுறதுக்கு பணம் செலுத்து, அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ அடுத்த ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜ் இங்கிலீஷில் தான் இருக்கும். ஸோ இதில் first name of the card holder, அதாவது குடும்ப அட்டையில் உள்ள குடும்ப தலைவர் பேரை இதில் என்ட்ரு பண்ணுங்கள். அடுத்து EFC number alt smart card number இருக்கும். உங்களோட ration card number 12 digit number enter பண்ணுங்கள். அடுத்து ரிஜிஸ்டர் மொபைல் நம்பர், உங்கள் ரேஷன் கார்டில் யார் மொபைல் நம்பர் லிங்க் ஆகிருக்கோ அந்த மொபைல் நம்பர் என்ட்ரு பண்ணுங்கள். அடுத்து டிஸ்ட்ரிக்கு, இதில் வர லிஸ்ட்லேருந்து உங்கள் டிஸ்ட்ரிக்கை செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்கள் ரேஷன் கார்டு எந்த டிஸ்ட்ரிக்டில் ரிஜிஸ்டர் ஆகிருக்கோ அந்த டிஸ்ட்ரிக்கை.
அமௌண்ட் நீங்கள் எடிட் பண்ண முடியாது, இதில் இருக்க அமௌண்ட்டு தான். ரிமார்க்ஸில் நீங்கள் எதுவும் என்ட்ரு பண்ண தேவையில்ல. அடுத்து என்டர் your detail, உங்களோட டீட்டெயில் என்ட்ரு பண்ணணும். அதாவது அமௌண்ட் யார் பே பண்ணுறீங்களோ அவங்களோட டீட்டெயிலு. ஒருவேளை நீங்களே உங்களுக்கு ரிக்வெஸ்ட் கொடுத்தீங்கன்னா உங்களோட டீட்டெயில் என்ட்ரு பண்ணிக்கலாம். அதாவது ரேஷன் கார்டு குடும்பத் தலைவரே நீங்களே உங்கள் ரிக்வெஸ்ட் கொடுத்தீங்கன்னா உங்களோட மொபைல் நம்பரு, உங்களோட இமெயில் ஐடி என்ட்ரு பண்ணிக்கலாம். இல்லை உங்கள் ஃப்ரெண்டு மூலமாகவோ இல்லைனா கம்ப்யூட்டர் சென்டரில் போய் நீங்கள் ரிக்வெஸ்ட் கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த கம்ப்யூட்டர் சென்டரில் யார் இருக்காங்களோ அவங்களோட டீட்டெயில் கொடுக்கணும். அதாவது யார் அமௌண்ட்டு பே பண்ணுறாங்க அப்படிங்கிற டீட்டெயில் கொடுக்கணும். ஸோ அமௌண்ட்டு யார் பே பண்ணுறாங்களோ அவங்களோட மொபைல் நம்பரு கீழே ரீடைப் மொபைல் நம்பர் இருக்கும், அதிலே மறுபடியும் மொபைல் நம்பர் என்ட்ரு பண்ணுங்கள். அடுத்து அவங்களோட இமெயில் ஐடி என்ட்ரு பண்ணிட்டு கீழே ஒரு செக் பாக்ஸ் இருக்கும், I have read terms and கண்டிஷன்னு, அதை டிக் பண்ணிக்கோங்க. டிக் பண்ணிட்டு கீழே உள்ள கேப்சா கோடை என்ட்ரு பண்ணுங்கள். அதை கரெக்டாக என்ட்ரு பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு அதை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து நீங்கள் பேமெண்ட் பேஜுக்குள்ள வந்துடுவீங்க. இதில் நீங்கள் நெட் பேங்கிங் மூலமாக பே பண்ணிக்கலாம், கிரெடிட் கார்டு டெபிட் கார்டு மூலமாக பே பண்ணிக்கலாம், அதே மாதிரி யூபிஐ மூலமாக பே பண்ணிக்கலாம். அதாவது QR code scan பண்ணி கூட பே பண்ணிக்கலாம். இதில் யூபிஐ, டெபிட் கார்டு இதை தவிர மற்ற எல்லா பேமெண்ட் மெத்தடுக்கும் சம் அமௌண்ட்டு பிடிப்பாங்க. அதிலே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க பேங்க் சார்ஜஸ்ன்னு. நீங்கள் இதில் எந்த மெத்தட் மூலமாக பேமெண்ட் பண்ண போகிறீங்களோ அதை செலக்ட் பண்ணி பேமெண்ட் பண்ணிடுங்க. நான் யூபிஐ மூலமாக பேமெண்ட் பண்ண போகிறேன், அதனால் யூபிஐ செலக்ட் பண்ணிக்கிட்டேன். அடுத்த பேஜில் விபிஏ QR code இருக்கும். இதில் நான் QR கோடு செலக்ட் பண்ணிக்கிட்டேன். இப்போ ஒரு QR கோடு வரும். இந்த QR கோடு வந்தோடனே உங்கள் மொபைல் மூலமாக ஏதாவது யூபிஐ மெத்தட் மூலமாக ஜிபேயோ ஃபோன்பேயோ பேடிஎம் மூலமாக இல்லாட்டா உங்கள் பேங்கில் உள்ள அப்ளிகேஷன் மூலமாக இந்த QR கோடை ஸ்கேன் பண்ணி பேமெண்ட் பண்ணிடுங்க. இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக பேமெண்ட் பண்ணியாச்சு. இந்த பேமெண்ட் பண்ணதுக்கப்புறம் இந்த பேஜில் கீழே வந்தீங்கன்னா டவுன்லோடு பிரிண்ட் ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். ஒன்று இதை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க, இல்லைனா இதை பிரிண்ட் எடுத்து ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா இதை நீங்கள் அடுத்த பேஜில் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதேமாதிரி இதில் பேமெண்ட் ரெஃபரன்ஸ் நம்பர்னு ஒன்று இருக்கும், அதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, அதையுமே என்ட்ரு பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போது நீங்கள் பழைய பேஜுக்கே போய்க்கோங்க. மேலே உள்ள இந்த ஃபஸ்ட்டு டேப்பை கிளிக் பண்ணி இதில் பணம் செலுத்த கிளிக் பண்ணி நமக்கு பேமெண்ட் பண்ணியாச்சு. அதனால் மூணாவது உள்ள ஆப்ஷன் இப்போ கிளிக் பண்ணுங்கள். நகல் குடும்பத்தை அச்சிடும் செயல்முறையினை தொடரவும். அதை இப்போ அடுத்த ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் நீங்கள் கீழே வந்தீங்கன்னா மறுபதிவு கோரிக்கை வகைன்னு கொடுத்து ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. எதுக்காக நீங்கள் இந்த ரேஷன் கார்டு அப்ளை பண்ணுறீங்க அதை செலக்ட் பண்ணணும். டூப்ளிகேட் ரேஷன் கார்டு எதுக்காக அப்ளை பண்ணுறீங்க அப்படிங்கிறத. இல்லை அட்டை பிறழ்வுகள்னு ஃபஸ்ட்டு கொடுத்துருப்பாங்க. அட்டை பிறழ்வுகள்னால் நீங்கள் ஏதாவது ஒரு நேம் ஆட் பண்ணியிருப்பீங்க, இல்லை ரிமூவ் பண்ணியிருப்பீங்க, இல்லை குடும்ப தலைவரை மாற்றிருப்பீங்க, இல்லை குடும்ப தலைவரோட ஃபோட்டோவை மாற்றிருப்பீங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ரேஷன் கார்டு வேணும்னா ஃபஸ்ட்டு உள்ளதை செலக்ட் பண்ணிக்கணும். ரெண்டாவது அட்டை தொலைந்ததற்கு, அட்டை தவற விட்டதற்கு, உங்களோட ரேஷன் கார்டு டேமேஜ் ஆகிட்டு இல்லைன்னா மிஸ் ஆகிட்டு அப்படின்னா ரெண்டாவது உள்ள ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கணும். நான் இப்போ இந்த ரேஷன் கார்டில் ஒரு பேரை தான் ஆட் பண்ணியிருக்காங்க, அதுக்காக தான் டூப்ளிகேட் ரேஷன் கார்டு அப்ளை பண்ண போகிறேன். அதனால் அட்டை பிறழ்வுகள் அதை செலக்ட் பண்ணிக்கிட்டேன். அடுத்து இதில் காரணம், அதில் என்ன ரீசனுங்கிறத டைப் பண்ணிக்கணும். தமிழ்லையும் டைப் பண்ணிக்கலாம், இங்கிலீஷ்லையும் டைப் பண்ணிக்கலாம். ஸோ நான் அதை என்னென்னு டைப் பண்ணிக்கிட்டேன். அடுத்து கீழே கட்டண குறிப்பு விவரங்கள் இருக்கும். இதில் குறிப்பு எண் ஆல்ரெடி நான் சொன்னேன்ல, ஒரு பேஜ் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துருப்பீங்களா, அதில் பேமெண்ட் ரெஃபரன்ஸ் நம்பர் இருக்கும். அந்த நம்பரை இதில் என்ட்ரு பண்ணுங்கள். அடுத்து தேதி, எந்த டேட்டில் நீங்கள் பேமெண்ட் பண்ணீங்களோ அந்த டேட்டை இதில் செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து தொகை இதில் டிஃபால்ட்டாக இருக்கும். அடுத்து கட்டண நிலை ஸ்க்ரீன்ஷாட்டுன்னு இருக்கும். அதாவது நீங்கள் பேமெண்ட் பண்ண பேஜை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்திருப்பீங்க, இல்லைனா டவுன்லோட் பண்ணி இல்லைனா பிரிண்ட் எடுத்து ஃபோட்டோ எடுத்து வச்சுருப்பீங்க, அதை இதை அப்லோட் பண்ணணும். அதுக்கு சூஸ் ஃபைலை கிளிக் பண்ணி அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை இதில் அப்லோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் அப்லோட் பண்ணுற ஃபைலு 1 MBக்குள்ளே தான் இருக்கணும். அதேமாதிரி PNG, GIF, JPG, JPEG இல்லைனா PDF இதில் ஏதாவது ஒரு ஃபார்மெட்டில் தான் இருக்கணும். ஸோ அப்படி அப்லோட் பண்ணுறதுக்கப்புறம் இதில் உள்ள பதிவேற்று அதை கிளிக் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. இப்போ கோப்பு வெற்றிகரமாக பதிவேற்றப்பட்டதுன்னு வந்துட்டு மறுபடியும் இந்த பேஜில் கீழே வந்தீங்கன்னா ஒரு செக் பாக்ஸ் இருக்கும், அதை டிக் பண்ணிவிட்டு தொடர அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் ப்ராசஸ்ஸு. உங்கள் கோரிக்கை வெற்றிகரமாக சமர்ப்பிக்கப்பட்டதுன்னு வந்துட்டு இதில் குறிப்பு எண்ணுன்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க, இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை வச்சு தான் உங்கள் ரேஷன் கார்டு இப்போ பிரிண்ட் ஆகிருக்கா இல்லையா, என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் ஃப்யூச்சரில் பார்த்துக்கலாம். ஸோ இப்படி அப்ளை பண்ணி ஒரு 1 வீக் கழிட்டா 2 வீக் கழித்து இதை நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். அப்படி செக் பண்ணி பார்க்குறதுக்கு இந்த TNPDS வெப்சைட்டோட ஹோம் பேஜ் போய்க்கோங்க. இதில் நகல் மின்னணு குடும்ப அட்டை, இது கீழே ரெண்டாவதாக ஒரு ஆப்ஷன் இருக்கும், நகல் மின்னணு குடும்ப அட்டை விண்ணப்பத்தின் நிலை, அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் குறிப்பு எண்ணில் அந்த ரெஃபரன்ஸ் நம்பர் என்டர் பண்ணுங்கள். என்டர் பண்ணிட்டு பதிவு செய்ய அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இப்போ கொடுத்த ரிக்வெஸ்ட்டு விண்ணப்பம் பதிவு செய்யப்பட்ட நிலை, அதில் தான் டிக்கரில் இருக்குது. விண்ணப்பம் ஒப்புதல், அதாவது அது இன்னும் அப்ரூவ் ஆகலை, அப்ரூவ் ஆனதுக்கப்புறம் தான் அதை பிரிண்ட் பண்ணுவாங்க, அதுக்கடுத்து அச்சிடப்பட்டதுன்னு வரும். இது பிரிண்ட் ஆகி உங்கள் வீட்டுக்கு வர minimum 1 month, maximum 3 month, 4 month கூட ஆகலாம். நீங்கள் இதை ஒரு 10 டேஸ்க்கு ஒரு டைம் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க.